போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மயிலன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் கழிச்சு தான் வீடியோ எடுக்கிறோம். ஃபுல்லாக வேலை. சரி சாயந்தரமாவது வீடியோ எடுப்போமே, இப்போ ஜஸ்ட் நவுல தான் வீடியோ எடுக்கிறோம்.
வீடியோ எடுக்கலாம் டைம் இல்லை இங்கே.
ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நல்ல விஷயத்தை நீங்க இன்னும் ரிவீல் பண்ணாமவே இருக்கீங்க.
கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டீங்க.
ஆமா, இந்த குட் நியூஸை மட்டும் நீங்க எல்லா வீடியோவும் ரிவீல் பண்ணுங்க. இந்த குட் நியூஸை நீங்க ஏன் ரிவீல் பண்ணல ராமா? அப்படின்னு ராமா Good News சொல்லுங்க ராமா.
அப்படிதான் ஒரு Good News என்ன நான் சொல்லிடுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறதா.
இது வந்து என்னைய விட ராமனுக்கு ரொம்ப பெரிய Good News, ரொம்ப பெரிய Good News அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
ரொம்பவே ஹாப்பியான ஒரு Good News. அவனுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு நினைச்சதெல்லாம் நடக்கிற ஒரு குட் நியூஸ்னே சொல்லலாம். என்ன ராமா, விக்கப்படுங்க.
ம் இனி
ஓகே ஓகே டன்.
பைத்தியம்
அவன் என்னன்னு சொல்றது நாங்கள் ரிவீல் பண்ணிடுறோம்.
என்ன நாங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு சொல்கிறேன்.
நீங்கள் இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க இன்ஸ்டால.
ஆமாம்
இருந்தாலும் அதை டீட்டெயிலாக எதுவுமே சொல்லலை.
ஆமாம்,
நிறைய பேர் எக்ஸ்பிளைனே பண்ணல. ஏன் நீங்கள் இது சொல்லவே இல்லை, என்னாச்சு ஏதாச்சு, இது உங்களுக்கு தானே, இல்லை சும்மா எங்கிட்ட சொல்லி எங்களை ப்ராங்க் பண்ணீங்களா அப்படின்லாம் கேட்குறீங்க. இது வந்து உங்களுக்கானது, இவருக்கானது, எனக்கானது, எல்லாத்துக்கானவே.
ப்ரொமோஷனானு கேட்டாங்க.
ஓகே, நம்ம நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
யாருப்பா வந்திருக்கா? ஒரு பைக் நிற்கிறது.
TN 57, இது எந்த ஊர் வண்டி? ஏ என் பைக்கு வந்துருச்சோ? ஐயோ,
சிண்டே
எங்க வர்ற?
என்ன கொரியர் போடுற நீ?
ஏ நான் தான் எடுத்துட்டு வந்தேன். இப்ப ரதிமீனால இருந்து போன் அடிச்சாங்க. காலையிலே வந்துருச்சு. என்ன போன் அடிச்சு சொல்லிட்டாங்க. நான் அண்ணிட்ட தான் சொன்னேன், உன்கிட்ட சொல்லாம.
என்ன?
120டா.
ஐயோ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. வெறிக்கல
சூப்பரா இருக்கு.
அவன் சிண்டு ஓட்டிட்டேன் வண்டியை.
நான் தான் எடுத்துட்டே வந்தேன். பெட்ரோல் ஆஃப்ல இருக்கு.
சூப் வந்திருக்கு, தமிழரசன் தான் வந்திருக்காப்புல. எனக்கு நல்லாவே தெரியும். கரெக்டா?
எப்படி இருக்கு வண்டி?
இருக்குமா?
யாருட்டு வண்டி இது?
ஏன்?
பொங்கல் Surprise உங்க அப்பாக்கு.
இங்கே வருது. இது இங்க. இது நான் ஓட்ட முடியாது, எங்க அப்பா தான் ஓட்டணும்.
இது யாருட்டு வண்டி?
ஏன்?
ஓம்டா?
ஆமா.
ஆஹா,
மாறுமா? எங்க ஓட்ட வரும்?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்பா.
ஆ.
இதுதான் யூடியூப்ல போடுறது.
Okay okay.
நீங்கள் போகிற ஐ மாடல் போட்டு அதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோக்கு தான் போகும்.
ஆமாம், ஷார்ட்ஸ் தான் நான் நிறைய போட்டிருக்கேன்.
நீங்கள் ஃபுல் வீடியோ போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஷார்ட்ஸ்னால் சும்மா ரீல்ஸ் போடுறது தான் அது ஷார்ட்ஸாக இருக்கும், எல்லாரும் பண்ணுறது.
இப்போ இது நான் ஃபுல் நான் பண்ணது.
அப்படியே அங்கே பாரு,
Thank you.
Welcome.
சொல்லவே மாட்டேன் வாயை திறந்து.
ஆ இரு, இதில் எடுத்துக்கிறேன்.
எடுத்துட்டேன், எடுக்கலை, அதில் எடுக்கவே இல்லையா நீ?
இந்த வண்டி
இதில் வீடியோ தான் எடுத்தேன். அப்படியே என்னங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ம் ஓகே, எதாவது சொல்கிறேன்னா சொல்லுங்கள்.
இது தெரியுதாடா வண்டி?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா என் ராமனுக்கு Surprise பண்ணியிருக்கோம். என்ன ராமா
ஆமாம் ஆமாம், எப்படின்னா வீடியோ எடுத்திருக்காங்க, எனக்கே தெரியாது, இவர் வந்து தெரியாது.
வீடியோ
ஷூவை பார்த்து தான் கண்டுபிடிச்சி.
நீ?
எனக்கு இன்னும் மண்டைக்குள்ள ஷூ தான் ஞாபகமாக இருக்கு.
ஆனா இவன் வந்து என் அளவுக்குலாம் Surprise இல்ல என் அளவுக்குலாம் இவன் Surprise ஆக மாட்டான், அப்படியே சாதாரணமாக தான் இருப்பான்.
இவரை பார்க்கும்போதெல்லாம் ஷூ ஞாபகம் தான் வருது
நான் தான் Surprise ஆவேன் ரொம்ப. இந்த வண்டி பண்ணி கொடுத்த அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் தான். உங்க பேரே அரசு தானா?
எனக்கு.
ஆமாம், தமிழரசு.
தமிழரசு.
தமிழரசன் அண்ணன் தான் இந்த வண்டி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு.
தமிழ் அரசு
ராம எதிர்பார்த்த மாதிரியே யமஹா பைக் வந்து ரெடி ஆகி சூப்பராக வந்திருக்கு. இந்த வருஷம் ராம வீட்டுல செம பொங்கல். இந்த வருஷம் பிடிக்கவே முடியாது கையில.
உண்மையிலேயே வந்து பொங்கலுக்கு முதல் நாள் வந்தது ரொம்ப சந்தோஷம். நான்லாம் பொங்கல் கழிச்சு தான் வரும்னு
கண்டிப்பா.
தை பிறந்தால்
நினச்சேன்.
இல்லை இல்லை இல்லை,
வழி பிறக்கும், வழி பிறந்துருச்சு.
சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு தான் நாங்கள் எல்லாருமே வந்தது.
ஆமாம், முன்னாடியே ஒரே நாளில் வந்துருச்சு. ஆனால் கொரியர் நேற்று போடுறேன்னு சொன்னார். பட்டு நான் வெயிட் பண்ணேன், வராதோ, சரி பொங்கல் வந்துருச்சு, சரி பொங்கல் கழிச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பட் வந்து
இந்த வண்டியிலையும் பிராண்ட் நேம் போட்டாச்சு.
ஆமாம், எல்லாத்துலேயுமே இருக்குது.
மகிழன்
ஃபஸ்ட் இவருக்கு ஐடியாவே இல்லை, ஐடியா கொடுத்தோம்.
கொடுத்தது வந்து சிண்டா சிண்டு.
சொல்லுதான்
ஓகே, சூப்பரா வந்திருக்கு.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அது கையிலே தான் பண்ணது எல்லாமே.
ஓகே, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு,
இவரோட கேமராமேன் தான் இது வரைஞ்சதான். அடிச்சது வேணா இவராக இருக்கும், வரைஞ்சது கேமராமேன். அவரை சொல்லக்கூடாம, அவரோட திறமை தானே இது,
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சூப்பரா பண்ணியிருக்காரு,
சொல்லாமல் இருக்கக்கூடாது.
ஆமாம்,
சூப்பரா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு. வேற லெவல்ண்ணா, வேற லெவல், சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வண்டி பண்ணணும் அப்படின்னா நம்ம அண்ணனை காண்டாக்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கே உள்ள மெக்கானிக்கை பார்த்துட்டு அப்புறம்
நீ இதுக்கு வந்துட்டியா? சரி பாத்துட்டு வாங்கப்பா.
இல்லை அவரை பார்க்கும் போதெல்லாம் அதான் ஞாபகம் வரும். ஏன்னா இவர் அதான் நான் சொன்னார், இப்போ சொல்லும் இந்த வண்டி உங்களுக்கு எதுவும் பண்ணணும்னா இவரை கான்டாக்ட் பண்ணணும்னு.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒரு ஆள் ஸோ ஒரு கஸ்டமரோட ஆசைன்றது வந்து பெருசாக இருக்கும். வண்டி இருக்குது, நம்ம தரமாக வச்சுக்கணும். ஸோ அது யாருக்கிட்டையும் இல்லாத மாதிரி நம்ம டீம் ஒர்க்கில் பண்ணி வைக்கணுன்றது ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உட்காந்து செதுக்கும் போது அது கொஞ்சம் டிலே ஆகும்.
டிலே ஆகும்.
அதனால தான் சொல்கிறது. ஏன்னா நிறைய மெக்கானிக்ஸ் வந்து நிறைய உட்காந்துருப்பாங்க, ஆனால் அவங்களுக்குலாம் வேலையே இருக்காது. ஆனால் அவங்கக்கிட்டேயும் பக்காவான திறமை இருக்கும், அவங்கக்கிட்ட வண்டி போகிறது கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ அதனால தான் நீங்கள் ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறது காரணமே ஒரு ரீசன் அதுதான்.
சூப்பர் சூப்பர்.
எல்லாரையும் வாழையும் வைக்கணும், வாழையும் விடணும்.
ஓகே, நல்ல நல்ல சந்தோஷம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு பழமொழி மாதிரி சொல்லியிருக்காங்க.
கரெக்டாக பேசிட்டார்ல கடைசியில்.
நல்லா இருக்கு, நல்ல ஒரு வைப்.
இல்லை, அதுதான் உண்மையான விஷயம்.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ராம Surprise பண்ணது எல்லாத்தையுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சும்மா ஒரு ப்ராங்க் பண்ணேன் போல.
எது Surprise?
என்ன சர்ப்ரைஸ்னா, welcome back to Magizhan RS 135. என்ன மகி, இது மகிழனுக்கு ரொம்ப பிடிச்ச பைக். இது வந்து 135.
135.
எதுக்குன்னு சொன்னோன்னா, மைக்கு வந்து இழிக்காதடா கூட நேம் போட்டிருக்கும், மகிழனோட நேம்.
இது ஏற்கனவே நான் காமிச்சிருப்பேன் அந்த வீடியோலயே.
ஆமாம், அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த இருக்கு
இது யாரோட நேம்டா மஹி?
M20.
இது யாரோட வண்டி?
M20.
இது M2, அது அவர் 20, புல்லட் வந்து M20. அவர் ரொம்ப ஆசைப்பட்டார் அந்த வண்டி வந்ததுக்கப்புறம். இதில் தான் ஸ்கூலுக்கு போனால் ஏன் அந்த வண்டியை எடுத்துட்டு
அந்த வண்டி புல்லட் எடுத்தாலுமே இந்த வண்டியிலதான்ப்பா போகணும், ப்ளீஸ்ப்பா என் வண்டியில போ.
எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம் வந்து, அப்பா அந்த வண்டியில் போவோம்ப்பா, இந்த வண்டியில் புது வண்டியில் போவோம், புது வண்டியில் இதில் தான் போகிறான் ஸ்கூலுக்கு காலையில். சாயங்காலம் நான் அதில் போயிடுவேன். அதில் போகும்போது ஏன்ப்பா புது வண்டி எடுத்துகிட்டு வரலாம், அந்த வண்டி எடுத்துகிட்டு போப்போம் அப்படிம்பேன். இவர் ஏண்டா இதில் போகிறதுக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுவான். ஏன்னா சவுண்டு, வண்டி இருக்கிற டிசைன்ஸு, இது என்னன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து இந்த வண்டியை பற்றி ரிவ்யூ கேட்டீங்க.
வண்டி பேர் முத சொல்லிடுங்க.
இது யமகா தான், யாருக்கு தெரியாது, குழந்தைகிட்ட கேட்டாலும்.
இல்லை வேற ஏதாச்சும் name? Yamaha X RX
Yamaha RX 135.
135.
ஆமாம், உட்கார்.
Okay
135.
super. வேற இந்த வண்டி இப்போ எங்கே கிடைக்குது?
இது வந்து பழசுக்கு தான் நான் எடுத்தேன். ரொம்ப ஒரு பழைய வண்டி. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருந்துச்சு, பழைய வண்டி. ஆனால் இது வண்டி எடுத்து எனக்கு மாதிரி சிரிப்பாக இருக்கு வண்டி ரிவ்யூ கொடுக்கும்போது. வண்டி வந்து பிளாக் கலர் வண்டி. நான் எடுத்து இந்த வண்டியை வந்து ரெடி பண்ணேன். ரெடி பண்ணது எங்கேன்னா வந்து திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை தான். அவர் பார்த்துருப்பீங்க யாருன்னு.
அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க அந்த அண்ணன்.
அவர் பேர் வந்து தமிழரசன். நல்ல தமிழ் பேரில் ரொம்ப பிடிக்கும் அவர் எனக்கு. நல்லா பேசுவார், சூப்பராக இருக்கும். என்ன சொன்னாலும் ஓகேன்ற சூப்பராக இருக்கும்னா நல்லா பேசுவார்.
சூப்பராக இருக்குமா? இந்தா.
பேசுறது சூப்பராக இருக்கும். நீ ஏன் தப்பாக புரிஞ்சுக்காத.
ஓகே டன்.
என்ன சொன்னாலும் செஞ்சு கொடுப்பாரு. நீங்கள் எவ்வளோ பெரிய வேலை கொடுத்தாலுமே செஞ்சு கொடுப்பாரு. இன்னொன்று மெயினான விஷயம் அவர்கிட்ட என்ன ஒன்றுனா, இந்த வண்டியை ரெடி பண்ணுறதுக்கு மற்ற எல்லா இடத்துலையும் நான் கேட்டேன், ரேட் ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. இந்த அளவுக்கு தெளிவாக எல்லாமே புதுசு தான், பழசுங்கிறது இருந்தது டாங்கு மட்டும்தான்.
கண்ணுலாம் கலங்குது ராமனுக்கு. ஐயோ ஐயோ.
கண்ணு கலங்கல, கண்ணில் அடிபட்டுருக்கு, என்னன்னு தெரியல, பூச்சி கீச்சி விழுந்திருக்கும் பொழுது.
ஓகே ராம கண்ணை பாருங்க, கண்ணை பாருங்க, அழுகுறானே செல்லப்பிள்ளை.
அதனால எல்லாமே அவர் தான் ரெடி பண்ணது.
உனக்காக தான் நான் வாங்கியிருக்கேன், ஏன்டா அழுகுற? அழுகாத அழுகாத ராம், உனக்காக தான் வாங்கியிருக்கேன், ஏன் அந்த அழுகை?
அழுகல நீ,
எதுக்கு அழுகுற?
அழுகலை, நான் நீ அழுக வைக்கணும் வைக்க நான் ஃபஸ்ட் இந்த வண்டி எடுக்கும்போது வந்து 55க்கு எடுத்தேன் இந்த வண்டியை.
உனக்காக தான் வாங்கி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க எதுக்கு இதுக்குள்ள வீண் செலவுன்னு நினைப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இவன் சேர்த்து வச்சு வாங்கின அமௌண்ட் இது.
நான் காசு இது அங்கே இது வந்து தூத்துக்குடியில் வாங்கினேன். ஒரு அறந்தாங்கில ஒரு ஃப்ரெண்டு, அந்த அண்ணன் வந்து ஃபோன் மூலியமாக பழக்கம். பட் எங்களை பார்த்துருக்காரு, பட் நான் அவரை பார்த்தது கிடையாது. இந்த வண்டி இன்னும் அவர் ஃபோட்டோவே அனுப்பலை.
ஆக்சுவலி இந்த வண்டி எனக்கு பிடிக்காது, அதை சொல்லிடு.
ஆமாம், அவங்களுக்கு இந்த சவுண்டு விட்டுருன்னு சவுண்டு விடுது.
எனக்கு வந்து இது லட்சுமி வச்சுதான் எனக்கு இந்த மாதிரி வண்டி, அது எனக்கு பிடிக்காது.
ஆமாம், முன்னாடி வச்சுருந்தேன்.
நான் அதை ராமட்ட சொல்வேன், இந்த வண்டி எப்படிதான் ஓட்டுறாங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுடா அப்படின்னு சொல்லுவேன்.
சவுண்டு சின்னமாக இருக்கும் வண்டி, ஒரு மெயினாக வந்து சின்னமாக இருக்கும், இது உனக்கு நல்லா இருக்காது அப்படிம்பாங்க.
எனக்கு உண்மையாவே இந்த வண்டி பிடிக்காதுங்க.
சவுண்டுக்காக பிடிக்காது.
இந்த இப்ப ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வண்டியில சவுண்டே இல்லை ரொம்ப.
சவுண்டு வைக்கலை. நான் சொன்னது வந்து எனக்கு சவுண்டு வேணானே, எனக்கு வந்து புது வண்டி
ஏன்னா என் ஒய்ஃபுக்கு பிடிக்காதுன்னு சொன்னியா?
அப்படி சொல்லல. அவ கத்துவானே, அந்த வண்டி எடுத்ததே தப்புனே அப்படின்னு சொல்லிக்கிருக்கா. சவுண்டுக்காகவே சண்டை போட்டுக்கிருக்கா. அதனால
இந்த வண்டியை வாங்குறதுக்கு பண்ணாத பிரச்சனை இல்லை, பண்ணாத சண்டை இல்லை. எனக்கு இந்த வண்டி பிடிக்கவே பிடிக்காது நார்மலாவே.
அவ்வளோ சண்டை நடந்துச்சு. நான் இந்த வண்டியை எடுத்து கண்ணில் பார்க்கல. இந்த வண்டியை நான் ஃபோட்டோ தான் பார்த்தேன்.
நான் நிறைய இதில் யோசிச்சிருக்கேன், எதனால இந்த பைக் பசங்களுக்கு இவ்வளோ பிடிச்சிருக்குன்னு நான் நிறைய தடவை யோசிக்கிறேன். இந்த பைக்கில் என்னதான் இருக்குன்னு எனக்கு தெரியல, இப்போ வரையும் தெரியல. சொல்லு என்ன இருக்கு இந்த பைக்கில்?
அது ஓட்டும் போது தெரியும் அதோட ஃபீலு.
பாய்ஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் என்ன இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு சொல்லுங்க. எனக்கு தெரியல உண்மையாவே.
நான் இந்த தீம் எல்லாம் வந்து
எல்லாமே எல்லா வண்டியில இருக்க மாதிரியே தான் இருக்கு. இதுல என்ன இருக்கு எனக்கு சொல்லு.
இதுல இருக்கிறது வேற, இது 2 ஸ்ட்ரோக் இன்ஜின், இது உனக்கு தெரியாது இதை பத்தி.
என்ன வேற என்ன வேற?
இது ஒரு புல்லட் மாதிரி. நிறைய பேரோட கலை
அது நிறைய பேர் சொல்றாங்க இந்த வண்டியில அப்படி இருக்கு, பசங்களாம் அந்த ஒவ்வொரு ரசிச்சு ரசிச்சு ஓட்டுறாங்க, அப்படியே உருகி அந்த பைக்கை வந்து.
ரெடி பண்றாங்க.
அது மட்டும் இல்ல, இப்ப நான் பாக்குற புது படத்துல ஃபுல்லா ஹீரோஸ் ஃபுல்லா இந்த வண்டி தான் ஓட்டுறாங்க.
இந்த வண்டி
அப்படி இந்த வண்டி என்னதான் இருக்கு அப்படின்ற மாதிரி.
அது ஓட்டினாதான் தெரியாது, உங்களுக்கு தெரியாது. பின்னாடி உட்காந்து வர ஆளுக்கு என்ன தெரியும்? ஓட்டி பாரு.
எனக்கு உண்மையாவே இந்த பைக்கு காரு இதை பத்திலாம் எனக்கு அவ்வளோலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு தெரியாம தெரியாது.
எனக்கு வந்து அவர் திருவண்ணாமலையில தமிழரசன் சொல்லி தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு. இது ஏற்கனவே
இதெல்லாம் உனக்காக தான் நான் வாங்கி கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் இவன் ஆசைப்பட்டியா வச்சுக்கோ,
தெரியாது. நான் வந்து இதை வண்டி ரெடி பண்ணும் போதுமே
ஆசைப்பட்டியா வச்சுக்கோ, ஆசைப்பட்டியா வச்சுக்கோ, ஆசைப்பட்டியா வச்சுக்கோ, ஆசைப்பட்டியா வச்சுக்கோ.
சொல்றேன்,
உனக்காக தான் நான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். எனக்காக நீ என்ன பண்ண?
ஒன்றும் பண்ணல.
இதை மட்டும்தான், இது மட்டும்தான் எனக்காக வந்தது.
ஏன் தம்பி, நான் வெறும் 40 ரூபாய்க்கு தான் ரெடி பண்ணேன்.
எனக்காக வந்த ஒரே ஜீவன் இவன் தான்.
நீ இன்னைக்கு 10-15 லட்ச ரூபா காலி பண்ணிட்ட. அதுக்கு என்ன பண்றது? எல்லாம் உனக்காகத்தே அது.
அது வந்து கடைக்காக. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது ராம் கலெக்ஷன் கிடையாது.
அதுல வந்து யாரு? ஏய் ரவா, அந்த சேர்ல உட்கார போறது யாரு?
அது
ராமனாகிய நீ, ராம் யோகாவாகிய நீ தான் உட்கார போற. நானும் உட்கார போறேன்.
எதுக்கு உட்கார போறேன்? நீ தள்ளி விட்டுருவேன் வண்டியை, பாரு விட்டுருவேன்.
இப்பயே இந்த சீட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த சீட்டுக்கு வந்து சண்டை நடக்கும்.
சண்டை நடக்குது இப்ப.
அது இந்த படத்துல அந்த இது செவத்துக்கு சண்டை நடக்கிற மாதிரி.
அது அது வேண்டாம், அது வேண்டாம், திரும்பி வேண்டாம் வேண்டாம்.
சொல்லு, இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
அந்த சீட்டுக்கு வந்து கண்டிப்பா சண்டை நடக்கும் குட்டீஸ். நீ உட்காரே நான் உட்காரணும். எனக்கு வந்து சீட்டில் உட்காரணும்னு ஆசை இல்லை. நான் வந்து ரொம்ப என்ன எப்படி பெருந்தன்மையான ஒரு குணம் கொண்ட ஒரு பெண் நான், ஓகேவா?
பெருந்தன்மையா
எனக்கெல்லாம் அந்த வந்து இந்த மாதிரி நான்லாம் அதில் உட்காரணும், நான் அப்படியே இப்படி வாழணும் அப்படிலாம் ஆசைப்பட மாட்டேன். நான் எவ்வளோ தூரத்தில் வாழ்ந்தாலும் நான் பழசுல தான் இருப்பேன் எப்பயுமே, ஓகேவா? நான் பழசை மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி நான் சேர்ல உட்கார மாட்டேன்.
நாங்களும் அப்படிதான். சரி, நான் உங்ககிட்ட கேட்கணும், வண்டி நல்லா இருக்கா? வண்டி நல்லா இருக்கான்னு உன்கிட்ட கேட்கணும்.
பைக் வந்து நான் உனக்கு பிடிச்சி வாங்கி கொடுத்தனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓகேவா?
ம்
எனக்கு பிடிச்சி வாங்கியிருந்தா எனக்கு தெரில, ஆனா உனக்கு பிடிச்சி நான் வாங்கி கொடுத்தேன்னு நினைக்கும் போது I am so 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 happy.
சரி,
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவனுக்கு வந்து இந்த பொங்கல் அன்னைக்கு
இந்த வண்டி அது என்ன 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 காட்டு. இந்த வண்டி இந்த வீட்டுக்கு வந்ததே பெரிய ஒரு ப்ராசஸ். 2 மாசம் 1 மாசம் வண்டி ரெடி பண்ணிட்டாங்க,
ஆனா சொன்ன ஒரு விஷயமே எனக்கு டைம் கொடுத்தா நான் பெஸ்டா பண்ணி தருவேன்.
பண்ணி தரேன்னாரு. அதே மாதிரி 1 மாசம் மழையில போயிடுச்சு, அதனால லேட் ஆயிடுச்சு.
ஆமா,
இல்லைன்னா 1 மாசத்துலயே முடிச்சு கொடுத்துருவாரு வண்டியை.
இந்த ஃபயர்லாம் வேற லெவலா இருந்துச்சு. இதை வந்து யார் பண்ணது? நன்னனா.
அவங்களோட அந்த அண்ணனோட கேமராமேன் பண்ணாப்புல. ரொம்ப நன்றி கேமராமேன். வீடியோ பார்த்தீங்கன்னா
அவங்க வேற அந்த வீடியோக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, என்னடா அந்த வீடியோ போஸ்ட் பண்ணாமே வச்சிருக்காங்கன்னு நினைப்பாங்க.
நான் ஒர்க்குனே அவன்கிட்ட சொல்லிட்டேன்.
அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுனே, தப்பா எடுத்துக்காதீங்க.
நான் கடை வேலையா அங்கிட்டு இங்கிட்டும் அலையிறனால வேலை.
அந்த அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் அரசு.
தமிழ் அரசு, நான் தமிழ் அரசன் தான் சொல்லுவேன்.
நான் தமிழ் அரசன் தான் நினைக்கிறேன், தவிர தமிழ் அரசு.
ஆமாம், நான் வந்து எனக்கு இந்த கலரில் பெயிண்ட் வேணும், இந்த மாதிரி தான் ரெடி பண்ணணும், மற்ற எல்லாம் நீங்களே பண்ணுங்க அப்படின்னாக்கெல்லாம் அவங்க எல்லாமே அவரே பண்ணிட்டாரு.
அவர் நிறையா, அவர் வந்து இல்லை அவர் நிறைய பழமொழிலாம் வச்சிருக்காரு.
பேமெண்ட்டுமே இது வரைக்கும் என்கிட்ட பேமெண்ட் கேட்டதே இல்லை.
அந்த வீடியோ ஆட் பண்ணி விட்றேன், பார்த்துக்கோங்க.
இது வரைக்கும் எனக்கு பேமெண்ட் இதை பற்றியுமே கேட்டதே கிடையாது. இந்த பேமெண்ட் ஆகுது, இவ்வளோ பேமெண்ட் ஆகும், நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படிலாம் எந்த ஒரு இல்லை. வண்டி உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வண்டியை பாருங்கள், உங்களுக்கு ஓகே நான் மட்டும் பேமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அது மாதிரி தான் இப்போ ப்ராசஸ் பண்ணார். வண்டியை கொடுத்துட்டு நான் 10 நாள் ஓட்டி இப்போ 7-8 நாள் ஓட்டிட்டேன்.
இந்த
ஓட்டினதுக்கப்புறம் தான் பணமே கொடுத்தேன் வந்தேன்.
வருஷம் எங்களுக்கு தை மாசம் பிறந்த உடனே வந்த புது வரவு இவர் தான்.
முத வண்டி இந்த வண்டி தான். அது நல்லா இருந்துச்சு. பொங்கலுக்கு முத நாள் வந்து
அதே மாதிரி இந்த வருஷம் உருத்தான உறவுனா அந்த அண்ணனும் தான்.
ஆமாம் கரெக்டாக வந்து கொடு.
ஆமா, நல்லபடியா ஒரு உறவு கிடைச்சிச்சு.
அவன் நல்லா பேசினாரு. இப்போ கடை திறப்பு கூட வரேன்னு சொல்லியிருக்காரு, வருவார்.
ஆமா ஆமா, ரெண்டு பேத்தையும் ஒரே இடத்துல பார்க்கணுமா அவருக்கு ஆசை.
ஏன்னா லட்சுமணனை பார்க்கறதுக்காக வரேன்னாரு, ஒன்னா பார்க்கணும் அப்படின்னாரு. அன்னைக்கு இந்த வண்டி கொடுக்கும்போது பார்க்கணும்னு நினைச்சாரு, எங்களால் அவனை கான்டெக்ட் பண்ண முடியல லட்சுமணனை.
இல்ல நீ அவரு ஒன்னா இருப்பீங்கன்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரு நீனும் லட்சுமணும் ஒன்னா இருக்கீங்கன்னு நினைச்சு.
இல்லை, சிண்டு எல்லாத்தையும் சொல்லிட்டான், தனித்தனியாக தான் இருக்கும்.
ஆனா இங்க அவர் சொல்லிட்டு வந்தது அவர் இருப்பான்னு நினைச்சு வந்தேன்ற மாதிரி.
இல்லை இல்லை, அன்னைக்கு இங்கே இருந்திருப்பான். சிண்டு ரெடி பண்ணேன், ஆனால் ஃபோன் அடிக்கல.
சரி, ஓஹோ.
சிண்டு வந்து விட்டுட்டான், மறந்துட்டான்.
ஆனா வந்து நெக்ஸ்ட் வந்து அவங்க வந்து நம்ம கடை திறப்பு விழா 28ஆம் தேதி கண்டிப்பா வந்து வரோம்.
கடை திறப்புக்கு வந்து நேரில் பார்ப்போம் ரெண்டு பேருமே பார்த்துறோம்.
இவங்க ஒரே இடத்துல ஒன்னா வச்சு பார்க்கணும்னு ஆசை.
நான் வீடியோவில் கூட உங்களுக்கு காட்டுறேன் 28ஆம் தேதி கடை ஓப்பனிங் வீடியோவில்.
இந்த வீடியோலே இருக்கும்டா அவங்களோட வீடியோ, நம்ம வந்து ஆட் பண்ணி தானே வச்சிருக்கோம்.
ஆமாம்மா, அவர் இருப்பாரு. இல்லை அங்கே சொல்கிற கடை ஓப்பனிங் ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்கும்போது
அதை எடுக்கிறோம். அந்த வீடியோவில் பாருங்க கிளிப்பு. நிறைய பேர் கடை திறப்புக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
இந்த வண்டியை நான் ஃபர்ஸ்ட் பார்க்கல, அந்த அண்ணன் தமிழரசன் தான் பார்த்தாப்புல அந்த வண்டியை. ஏன்னா நானே பார்க்கல, வாங்கும் போதுமே நான் பார்க்கல, எனக்கு ஃபோட்டோ தான் அனுப்புனாங்க. நேரடியாக வண்டி அங்கே அமுச்சு விட்டேன். அவர் கேட்டார்.
ஃபுல் வண்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், எல்லாமே புதுசு, எதுவுமே பழசு இல்லை.
ம் ம்
இந்த டேங்க் மட்டும் தான் பழசு, அதுவுமே வந்து ஒரிஜினல் டேங்க். இதில் ஒரிஜினல் டேங்க் எல்லாமே இதில் வந்து மெயினாக ஒரிஜினல் மட்டும்தான் இருக்கும்.
ம்
இந்த கேரியலு, இந்த ஹேண்டில், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் வாங்கி போட்டது, மற்ற எல்லாமே ஒரிஜினலாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்து பார்த்து செஞ்சார் அவர் வந்து.
யாராவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
எது செத்து போயிரு செத்து.
நான் ஓட்டிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் ஆசை தீர முடிஞ்சதுக்கப்புறம் வேணா யாருக்காவது பெட்டரா தோணுச்சு நல்லா பார்த்துக்குவாருன்னா கொடுத்துருவேன் வண்டி.
ஆமா, எங்க ஜானை பாத்துக்கிட்ட மாதிரி.
ஆமாம், எங்களோட ஜெர்மன் ஷெப்பர்ட் ஒரு அண்ணே பார்த்துக்கிருக்காரு, இப்போ வரைக்கும் வச்சிருக்காரு நினைக்கிறேன். நம்புறேன். நான் ஃபோட்டோவில் பார்த்தேன், இருக்கு வீட்டில், நல்லா இருந்தா சரி.
நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நல்லா இருக்கு, உண்மையாவே சூப்பரா பண்ணிருக்காங்க.
அப்புறம் நான் ஆமாம் அந்த வண்டி வந்தது, நான் அவர் கொரியர் போறேன்னு சொன்னார். நான் அப்போ கூட மனசுக்குள்ள தோணுச்சு, உடஞ்சி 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 போயிருமோன்னு நினச்சேன் வரும்போது.
அது பிராங்க்.
ஆனால் அவர் வந்து என்ன மெக்கானிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு என் மெக்கானிக்கெல்லாம் அவரே அங்கேருந்து ஓட்டிக்கிட்டு திருவண்ணாமலையிலேருந்து 350 கிலோமீட்டர் என்கிட்ட வந்து இந்த வண்டியை கையில் கொடுத்துட்டு எனக்கே ஒரு பெரிய Surprise பண்ணாரு.
எவ்வளோ தூரத்துல இருந்து அம்மாடி. ரொம்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருக்கு உடம்பு சரியில்லை.
ஆமாம், உடம்பு சரியில்லாமல் வந்தார்.
அவருக்கு வந்து சுத்தமா உடம்பு சரியில்லை. அதோட வந்து இங்க வந்தாங்க.
அந்த பனியில் காலைல 5 மணிக்கு கிளம்பி இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தார். எங்கேயுமே நிப்பாட்டல, டீ குடிக்க மட்டும் தான் நிப்பாட்டினா பிள்ளையா ரெண்டு இடத்துல டீ குடிக்க அப்புறம் சாப்பிட. அங்கேருந்து 5 மணிக்கு கிளம்புனாலும் 3 மணிக்கு தான் இங்கே வந்தாங்க. ஏன் அப்படின்னா பையன் வந்தா புது வண்டி இல்லை ரெடி பண்ணிருக்கல, அதனால பொறுமையாக ஓட்டிட்டு வந்திருக்காங்க.
இந்த ஷாப் ஓப்பனிங் வராமல் நல்லா சாப்பாடு எங்கேயாவது வாங்கி கொடுத்து நல்லா திருப்தியான பண்ண. லாஸ்ட் டைம் வந்து வேகமாக கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க. நானுமே எனக்கும் கையும் காலும் ஓடலை.
அதனால அன்னைக்கு நம்மள்ட்ட ஒரு மைனஸ் என்னன்னா, நம்ம வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போயிருச்சுங்க.
ஆமாம், அப்போ தான் அவர் வரும்போது தான் சிலிண்டர் எடுக்க போனோம்.
ஆமா, அதனால ஒண்ணுமே சாப்பிட முடியல, சாப்பாடு செய்ய முடியல.
இல்லைன்னா அன்னைக்கு சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம்.
அதனால நெக்ஸ்ட் இந்த ஷாப்பு வரும்போது கண்டிப்பா பெஸ்ட்டா சாப்பாடுலாம் பண்ணி கொடுத்து நல்லபடியா திருப்தியா அனுப்பணும்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் நான் Surprise ஆன வீடியோவும் ஆட் ஆகும் உள்ள பாருங்க. Thank you thank you thank you.
இவருக்காக வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா நான். தேங்க்யூவா? எதுக்கு thank you?
வண்டி எனக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்தனால.
ஓகே, உனக்கு பிடிச்சது நான் வந்து வாங்கி கொடுக்குறேன்ற எனக்கு என்ன பண்ண?
நீ தான் கடை ஓப்பன் கடை இல்லை சொல்லக்கூடாதுன்னா வேற என்ன பண்ணணும்?
கடையை சொல்லக்கூடாது, வேற ஏதாவது சொல்லு. சரி, ஒன்றும் வேணாம், எனக்கு இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை, நீ இருந்தால் போதும்.
இவ்வளோ வண்டியில ஏற்றி போகிறது நான், காரில் கொண்டு போகிறது நான், பூரா இந்த வண்டியில் இன்ன வரைக்கும் நானும் என் மயனும் மட்டும்தான் போயிருக்கோம்.
இந்த சரி ஓகே, இந்த வண்டியில என்னை ஏற்றிட்டு போனியா? நீ வண்டி வாங்கினியே, ஓ மயனையே கூட்டிட்டு போறியே, என்னை என்னக்கா சரி வாயா உன்னை இந்த வண்டியில கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னியா?
என்ன வைங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் போயிருக்கோம். இதுல
சரி போயிட்டு வருவோம் பிளான். இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து ஃபேமிலியா அந்த வண்டியில போக போறோம்.
ஒரு ரவுண்ட் இல்லை, கொஞ்சம் தூரம் இந்த மண் ரோட்ல.
போலாமா? கொஞ்சம் தூரம் இந்த டீ போடுற வரையும் போயிட்டு வந்துருவோம். ஏய் இப்படி இடிச்சிடாதீங்க. மகி அம்மா வரவா?
ஆ வாமா வர
போலாமா? ஃபர்ஸ்ட் டிரைவ் நான் போறேன், இதுல டிரைவ் பண்ண போறேன் நான். சரி நான் உட்காந்து போக போறேன், டிரைவ் பண்ணல, உட்காந்து போக போறேன். ஃபர்ஸ்ட் தடவை உட்கார போறேன். சவுண்டு கேக்குதா? அந்த சத்தம் அப்படியே சொல்லுவாங்க, அந்த சத்தம். இரு வரேன், நான் உட்காந்தா உடஞ்சு வேறதாடா. ஆ போலாம்.
நீ கையெடு மைய,
ஏ ஜாலி.
வண்டி தூக்கும். என் மைய மாதிரி ரசிக்க அப்படியே வண்டியில உட்காந்து என்ன மைய
இந்த வண்டிலாம் ஸ்கூலுக்கு டெய்லி போகணும் அவனுக்கு, இல்லைன்னா அவனுக்கு தூக்கமே வராது. புல்லட் எடுத்தாலுமே இந்த வண்டியில தான் போகணும்பா.
டுன் டுன்னு
திருப்பிருங்க, வீட்டுக்கு போயிடலாம்.
அவ்வளவுதான்.
ஏய் பாத்துடா, பயமா இருக்குடா.
நீ பயப்படாத, நீ வண்டியில ஏறினாலே பயப்படுவ நீ.
ஐயோ அப்ப எனக்கு பைக்னாலே பயமா இருக்குங்க.
ஆமா, பறக்குறாரே. ஆத்தாடி. பறந்துக்கிட்டு வர்றாரே சாரு, நல்லா இருக்கு. ஓகே, ட்ரை பண்ணியாச்சு என்னைய வச்சு. ஓகே, நம்ம பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். பாய் சொல்லுங்க ரெண்டு பேரும். பாய். வண்டி எப்படி இருக்கு மஹி?
சூப்பரா இருக்கு.
சக்சஸ் சொல்லு.
போயிட்டு வா.
இங்க பாரு, இப்படி தம்ஸ் அப் போடுங்க. இங்க பாரு,
பாய் கையோடு வா.
திரும்ப திரும்ப
தம்ஸ் அப் போடு. இப்படி சொல்லு, இப்படி சொல்லு. நீ சொல்றாமா?
சொல்கிறேன் மையே.
நீ சொல்லு.
என்ன?